ஞானசம்பந்தர் தேவாரம். திருவாழ்கொளிபுத்தூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சாகை ஆயிரம் உடையார் சாமமும் ஓதுவதுடையார் ஈகையார் கடை நோக்கி இரப்பதும் பல பல உடையார். தோகை மாமயில் அனைய துடியிடை பாகமும் உடையார் வாகை நுண்துளி வீசும் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. வாகை நுண்துளி வீசும் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. எண்ணில் ஈரம் உடையார் எத்தனையோர் இவர் அரங்கள் கண்ணும் ஆயிரம் உடையார் கையும் ஓர் ஆயிரம் உடையார். பெண்ணும் ஆயிரம் உடையார் பெருமை ஓர் ஆயிரம் உடையார் வண்ணம் ஆயிரம் உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. வண்ணம் ஆயிரம் உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. நொடி ஆயிரம் உடையார் நுண்ணியராமவர் நோக்கும் வடிவும் ஆயிரம் உடையார் வண்ணமும் ஆயிரம் உடையார். முடியும் ஆயிரம் உடையார் மொய்குழல் ஆலையும் உடையார் வடிவும் ஆயிரம் உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. வடிவும் ஆயிரம் உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. பஞ்சி நுண்துகில் அன்ன பைங்கழற் சேவடி உடையார் பஞ்சி நுண்துகில் அன்ன பைங்கழற் சேவடி உடையார். குஞ்சி மேகலையுடையார் கொந்தணி வேல்வலனுடையார் அஞ்சும் வென்றவர் கணியார் ஆனையின் ஈருரி உடையார் வஞ்சி நுண்ணிடை உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. வஞ்சி நுண்ணிடை உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. பரவு வாரையும் உடையார் பழி திகழ் வாரையும் உடையார் பரவு வாரையும் உடையார் பழி திகழ் வாரையும் உடையார். விரவு வாரையும் உடையார் வெண்தலை கொள்வதும் உடையார் அரவம் பூண்பதும் உடையார் ஆயிரம் பேர் மிக உடையார் வரவும் உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே. வரமும் ஆயிரம் உடையார் வாழ்கொளிபுத்தூர் ஊராரே.
தண்டும் தாளமும் குழலும் தண்ணுமை கருவியும் புறவில் கொண்ட பூதமும் உடையார் கோலமும் பல பல உடையார். தண்டும் தாளமும் குழலும் தண்ணுமை கருவியும் புறவில் கொண்ட பூதமும் உடையார் கோலமும் பல பல உடையார். கண்டு கோடலும் அறியார் காட்சியும் அரியதோர் கரந்தை வந்து வாழ்பதி உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. வந்து வாழ்பதி உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. மான வாழ்க்கையதுடையார் மலைந்தவர் மதிபரிசறுத்தார் தான வாழ்க்கையதுடையார் தவத்தொடு நாம் புகழ்ந்தேத்த. தான வாழ்க்கையதுடையார் தவத்தொடு நாம் புகழ்ந்தேத்த. ஞான வாழ்க்கையதுடையார் நள்ளிருள் மகளிர் நின்றேத்த. வான வாழ்க்கை அது உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. வான வாழ்க்கை அது உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. ஏழு மூன்றுமோர் தலைகள் உடையவன் இடர்பட அடர்த்து வேள்வி செற்றதும் விரும்பி விருப்பவர் பல பல உடையார். கேழல் வெண்பிறை அன்ன கெழுமணி மிடறு நின்றிலங்க வாழி சாந்தம் உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. வாழி சாந்தமும் உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. வென்றி மாமலரோனும் விரிகடல் துயின்றவன் தானும் என்றும் ஏத்துகை உடையார் இமையவர் துதி செய்ய விரும்பி. வென்றி மாமலரோனும் விரிகடல் துயின்றவன் தானும் என்றும் ஏத்துகை உடையார் இமையவர் துதி செய்ய விரும்பி. முன்றின் மாமலர் வாச முதுமதி தவழ்பொழில் தில்லை மன்றில் ஆடல் அது உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. மன்றில் ஆடல் அது உடையார் வாழ்கொளி புத்தூருளாரே. மண்டை கொன்றுழல் தேரர் மாசுடை மேனிவன் சமணர் குண்டர் பேசிய பேச்சு கொல்லன்மின் திகழொளி நல்ல.
துண்ட வெண்பிறை சூடி சுண்ணவெண் பொடியணிந்தெங்கும் வண்டு வாழ்பொழில் சூழ்ந்த வாழ்கொளி புத்தூருளாரே. துண்ட வெண்பிறை சூடி சுண்ணவெண் பொடியணிந்தெங்கும் வண்டு வாழ்பொழில் சூழ்ந்த வாழ்கொளி புத்தூருளாரே. நலங்கொள் பூம்பொழிற் காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் வலங்கொள் வெண்மழுவாளன் வாழ்கொளி புத்தூருளானை. நலங்கொள் பூம்பொழிற் காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் வலங்கொள் வெண்மழுவாளன் வாழ்கொளி புத்தூருளானை. இலங்கு வெண்பிறை யானை ஏத்திய தமிழிவை வல்லார். இலங்கு வெண்பிறை யானை ஏத்திய தமிழிவை வல்லார் நலங்கொள் சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. நலங்கொள் சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. நலங்கொள் சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.